நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் மேல்மலை ஊராட்சி ஒன்றியம் கடைக்கோடி கிராமமான கிளாவரை கிராமத்திற்கு பல நூற்றாண்டுகளாக இல்லாத ரேஷன் கடை தற்போது 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ரேஷன் கடை கட்டப்பட்டு திறக்கப்பட்டதால் கிளாவரை கிராம மக்கள் மகிழ்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் இருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் மேல்மலை பகுதியில் அமைந்திருக்கும் கடைக்கோடி கிராமமான கிளாவரை கிராமத்திற்கு பல நூற்றாண்டுகளாக ரேஷன் பொருட்களை வாங்குவதற்கு மக்கள் பக்கத்து கிராமத்திற்கு பல கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்லும் அவல நிலை இருந்து வந்தது. தற்போது பழனி சட்டமன்ற உறுப்பினர் IP Senthilkumar அவர்களின் தீவிர முயற்சியினால் ரூபாய் 15 லட்சம் மதிப்பீட்டில் புதிய ரேஷன் கடை கட்டப்பட்டு வட்டார வளர்ச்சி அலுவலர் சாமிநாதன் மற்றும் மேல்மலை ஒன்றிய செயலாளர் சுரேஷ் பாண்டி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அவர்களின் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு குத்து விளக்கேற்றி மரியாதை செலுத்தினார்கள். மேலும் இந்த புதிய ரேஷன் கடை கட்டிடத்திற்கு அனைத்து கிராம மக்களும் வருகை தந்தனர். கிளாவரை கிராம மக்கள் இனிமேல் எந்தவித அலைகழிப்பும் ஏற்படாமல் இருக்க புதிதாக கட்டப்பட்டுள்ள ரேஷன் கடை மூலம் ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த புதிய ரேஷன் கடை திறப்பு விழாவிற்கு திராவிட முன்னேற்றக் கழக அனைத்து பொறுப்பாளர்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.